இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே பனிப்போர் வெடித்தது. இப்போது அமெரிக்கா இந்தியாவிற்கு எதிராக இதுபோன்ற யுத்திகளை செயல்படுகிறதா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. சோவியத் யூனியனின் சரிவுக்கு பிறகு அமெரிக்கா உலகையே ஆதிக்கம் செலுத்தும் உரிமையை கோரியுள்ளது. தனது பிடியை இழக்காமல் இருக்க பொருளாதார மற்றும் ராஜதந்திர அழுத்தத்தை பயன்படுத்தி உலக நாடுகளை அதன் வழிக்கு கொண்டு வருகிறது. இதற்காக நட்பு நாடு, எதிரி நாடு என்றெல்லாம் பாரபட்சம் பார்க்காமல் வரி சுமையை அதிகரித்து வருகிறார் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். குறிப்பாக குளோசான நட்பு நாடாக இருந்த இந்தியா மீதே பல்வேறு அழுத்தங்களை சுமத்தி வருகிறது. முதலில் 25% இறக்குமதி வரி விதித்தது. அதனை 50% உயர்த்தியது. பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளை தூண்டிவிட்டு இந்தியா மீது வரி விதிக்க முயற்சித்து வருவது இந்தியாவின் பரம எதிரியான பாகிஸ்தானுக்கு உதவிக்கரம் நீட்டியது என அடுத்தடுத்து அத்துமீறி வந்த அமெரிக்கா இன்று இந்தியர்கள் அதிகமாக பணியமர்த்தப்படுகிறார்கள். எனவே H1B விசாவிற்கான கட்டணத்தை 1,30,088 லட்சமாக 1000 மடங்கு உயர்த்தியுள்ளது. அமெரிக்காவின் உத்தி என்னவென்றால் அனைத்து எதிரிகளையும் தடுத்து அவர்களை நெரித்து விடுவது. இந்த வழியில் அது உதவியற்றவர்களை அதன் வழிக்கு கொண்டு வருகிறது அல்லது அவர்களை அழிக்கிறது. பனிப்போரின் போது கூட தெற்காசியாவில் சோவியத் செல்வாக்கை குறைக்க அமெரிக்கா சில நாடுகளை ஆதரித்தது. குறிப்பாக அது பாகிஸ்தானை இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் ஆதரித்தது. மேலும் அந்த நாட்டை அதன் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. அந்த வகையில் ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நட்பு பாராட்டும் இந்தியாவை அடக்கியாள நினைக்கும் அமெரிக்கா பின் வாசல் வழியாக பாகிஸ்தானுக்கு உதவிக்கரம் நீட்டி வருகிறது. அது மட்டுமல்ல, முன்னதாக ஈரானின் சஹாபர் துறைமுகத்தில் இந்திய நடவடிக்கைகளுக்கு தடைகளில் இருந்து விலக்கு அளித்த ட்ரம்ப் சமீபத்தில் அந்த முடிவை வாபஸ் பெறுவதாக அறிவித்தார். இதன் மூலம் இந்தியாவின் வணிகத்தை முடக்கவும் தீவிரமாக உள்ளார். அமெரிக்காவின் அச்சுறுத்தல்களுக்கு வார்த்தைகளால் பதிலடி கொடுப்பதற்கு பதிலாக செயல்களால் பதிலடி கொடுப்பதற்கு இந்தியா முன்னுரிமை அளித்து வருகிறது. உலகின் முன் அந்நாட்டின் இரட்டை நிலைப்பாடு அம்பலமாகி வருகிறது. ட்ரம்பின் வரிகள் நியாயமற்றவை என்று அது நேரடியாக சொல்லியுள்ளது. ட்ரம்பின் வார்த்தைகளை புறக்கணித்து ரஷ்யாவில் இருந்து எண்ணெய் இறக்குமதியை அதிகரித்துள்ளது. அதன் இறையாண்மையை யாரும் கேள்வி கேட்க முடியாது என்ற செய்தியை அது வழங்கியுள்ளது. இந்தியா இப்போது வெளிநாடுகளை சார்ந்து இல்லாமல் தன்னிறைவு பெற கடுமையாக முயற்சித்து வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் இங்கிலாந்துடன் வர்த்தக ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதன் மூலம் சந்தையை விரிவுபடுத்த முயற்சிக்கிறது. இந்தியா மூலோபாய ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் செயல்படுகிறது. அமெரிக்காவின் கூட்டாளியாக இருக்கும் அதே வேளையில் ரஷ்யா மற்றும் சீனாவுடனான உறவுகளை அதிகரித்து வருகிறது. அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு ஆம் என்று சொல்லும் அதே வேளையில் பிரதமர் மோடி இரு நாட்டிற்கும் இடையிலான கோட்டையும் தெளிவாக வரையுரைத்து வருகிறார். உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்த விரும்பிய பிரிட்டன் பேரரசே ஒரு காலத்தில் அடங்கி ஒடுங்கி விட்டது. தற்போது பொருளாதாரத்திய சரிவை நோக்கி வரும் அமெரிக்காவும் பிரிட்டனை போல் பேரழிவை சந்திக்கும் என நிபுணர்கள் கூறுகின்றனர்.